நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுனாக ஸலாசில் வல் ஃபிதன், அந்த நஜ்தான் குழப்பங்கள் பினாக்கள் உண்டாகும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வபிஹா யத்லு கர்னு ஷைத்தான், அந்த நஜித் என்ற ஊரில் தான் ஷைத்தானுடைய கொம்பு ஒளியாகும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸையும் வைத்துக் கொள்ளுங்கள், விளக்கம் பின்னால் தருகிறேன். புகாரி ஆயிரத்தி இருபத்தி நாலாவது பக்கம் இந்த ஹதீஸ் வருகிறது. அன் அலியின் கால் சமி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொல்ல நான் கேட்டேன், சயஹ்ருஜு கௌமுன் ஃபீ ஆகிரி ஸமான், கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வெளியாகும். நன்றாக கவனித்து கேளுங்கள், கடைசி காலத்தில் ஒரு கூட்டம் வெளியாகும். ஹுத்தாஹுல் ஹுத்தாஹுல் அஸ்னான், வயது குறைந்த இளைஞர்களாக அவர்கள் இருப்பார்கள். வயது குறைந்த இளைஞர்கள் இருப்பார்கள், பொடியன்களாக இருப்பார்கள். சுபஹாஉல் அஹ்லாம், புத்தி குறைந்தவர்களாக அவர்கள் இருப்பார்கள், அக்கல் குறைந்தவர்களாக இருப்பார்கள். யகூலூன மின் கைரி கௌலில் பரியா, ஹதீஸ்களை எடுத்துச் சொல்வார்கள், நல்ல விஷயங்களை என்று மக்கள் மத்தியிலே காட்டுவார்கள். யுஜாவிசு ஈமானுஹும் ஹனாஜரஹும், அவர்களுடைய ஈமான் அவர்களுடைய தொண்டையை தாண்டாது, வெளியேதான் நிற்கும் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யம்ருகூன மினத்தீன், மார்க்கத்தை விட்டும் அவர்கள் வெளியேறுவார்கள். அமா யம்ருகு சஹ்மர் ரம்யா, வில்லை விட்டு அம்பு எவ்வாறு வெளியேறுவோ அவ்வாறு மார்க்கத்தை விட்டும் அவர்கள் வெளியேறுவார்கள் என்றார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.